யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
டாக்டர், ஒரு ப்ராப்ளமும் இல்லையே, பாசிட்டிவ் தானே? நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை, பாசிட்டிவ் தான். நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன். எங்க உங்கள் ஹஸ்பண்ட் காணும், அவர் தான் ரொம்ப பதட்டமாக இருந்தார், கூப்பிடுங்க. ம் ஓகே டாக்டர். ஏங்க உள்ள வாங்க.
டாக்டர், எல்லாம் ஓகே தானே? ரிசல்ட்?
அதை உங்கள் ஒய்ஃபே சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க.
ஏ ம்
ஏங்க அச்சோ விடுங்க, டாக்டர் வேற பார்த்துட்டே இருக்காங்க, சங்கட்டமா இருக்கு.
ஏய், பார்த்தா பார்க்கட்டும். இப்போ எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா? சொல்றதுக்கு வார்த்தையே இல்லடி.
சரி சரி விடுங்க.
ஏன் குட்டிமா, நான் அப்பாவாயிட்டேன்ல.
அட ஆமாங்க, சரி எனக்கு வெக்கமா இருக்கு, விடுங்க.
எனக்கு அப்படியே சத்தமா கத்தன போல இருக்கு. இப்போ அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்.
ம் மிஸ்டர், அப்படி கத்துறதா இருந்தா ஹாஸ்பிட்டலை விட்டு கொஞ்சம் வெளியே போய் கத்துங்க.
Thanks doctor, இப்படி ஒரு ஹாப்பியான நியூஸ் சொன்னதுக்கு ரொம்ப thanks. ஏன் டாக்டர், இதில் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லையே? Because நாங்கள் ரெண்டு பேருமே லேட் மேரிட்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ மந்த் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுவும் யூஸ்வலாக எல்லாருக்கும் சொல்கிறது தான். ஏங்க இந்த கேள்வியெல்லாம் என்னை விட்டுட்டு கேளுங்க. சாரி டாக்டர், ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் அப்படின்னு நடந்துக்கிட்டாரு. நீங்கள் ஒர்க் போகிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஹீட்டான பொருள் அப்புறம் ரொம்ப ஸ்பைசியான பொருள்லாம் சாப்பிட வேண்டாம். நிறைய ஃப்ரூட்ஸ் அப்புறம் வெஜிடபிள்ஸ், நட்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ம் சரிங்க டாக்டர். அப்புறம் thank you.
Doctor fees?
வெளியே ரிசப்ஷனில் கட்டிடுங்க.
ம் ஓகே டாக்டர், thank you.
அச்சச்சோ, ஏங்க இறக்கி விடுங்க, மானமே போகுது.
ஹேய், இனிமே உன் கால் தரையிலே பட விட மாட்டேன். இனிமே எங்கே போனாலும் நான் தான் தூக்கிட்டு போவேன்.
ஏங்க நீங்கள் வேற, இறக்கி விடுங்க, மானத்தை வாங்காதீங்க.
ஹேய், ஏன் பொண்டாட்டியும் குழந்தையும் நான் தூக்கிட்டு போறேன், என்ன யாரு கேப்பா?
அடேங்கப்பா, இன்னும் வெளியவே வரல, அதுக்குள்ளேயுமா?
இன்னும் பத்து மாசத்துல வந்துடும்ல.
ம் பாரா.
பெர்சி, நீ ஓகே தானே?
ம், நான் நல்லா தான் இருக்கேன் மச்சான்.
பெர்சிமா, உனக்கு அடிபட்டதும் பயந்தே போயிட்டேன். நல்ல வேளை ஒன்றும் ஆகலை.
அழாதீங்க மச்சான், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். லைட்டாக ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, மூணு நாலு ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவன் சத்யா தான். அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
மச்சான் விடுங்க.
பெர்சி, அந்த இடத்துல நான் உன்னை தனியாக விட்டுட்டு போயிருக்க கூடாது. எங்கனாலும் உன் கூடவே இருந்திருக்கணும்.
மச்சான், அது ஒரு ஆக்சிடெண்ட். நீங்கள் அதை இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, விடுங்க.
பெர்சி, ரொம்ப பெயினா இருக்கா?
அதெல்லாம் இல்லை வினோத், லேசாதான்.
சரிடா மச்சான், நீ கிளம்பு, நான் பெர்சியை பாத்துக்கிறேன்.
மச்சான் ஒரு நிமிஷம், நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே இருக்க முடியுமா? நான் வினோத் கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும்.
சரி பெர்சி, நீ பேசு, நான் வெளியே நிக்கிறேன்.
என்ன முனுசாமி, காலையிலே கத்தியோட கிளம்பிட்டேன்?
அது ஒன்றும் இல்லைம்மா, நேற்று அந்த கசாப்பு கடைக்காரன்ட்ட வாங்கிட்டு வந்தேன், கொண்டு போய் திருப்பி கொடுக்க போறேன். ஐயா, இன்னைக்கு வெளியே எங்கேயும் கிளம்பலையா? இல்லை முனுசாமி, வெளியே எந்த சோழியும் இல்லைல்ல, அதான் வீட்லயே எனக்கு இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். சரிங்க ஐயா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் கொண்டு போய் இதை கொடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் ஐயா, ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
என்ன கேள்வி?
இல்லம்மா, நான் இதை ஐயா கிட்டேயே கேட்டுக்கிறேன், உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு பத்தாது.
பாத்தீங்களாங்க, என்னையே வர்றான். சரி சரி, என்னன்னு கேளு முதல்ல, அப்புறம் நான் அறிவா சொல்றேனா இல்லையான்னு பார்ப்போம்.
ஐயா, அன்னைக்கு பஞ்சாயத்துல ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரே, நம்ம ஊர்ல விளைஞ்ச நெல்லெல்லாம் குறைஞ்ச விலைக்கு வாங்குறதா? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? இல்லையா, அவர் எதுக்காக அப்படி ஒரு திட்டத்தோட நம்ம ஊருக்கு வரணும்?
அதுவா முனுசாமி, அது வேற ஒன்றும் இல்லை. குறைஞ்ச விலைக்கு அவன் நெல்லை கேட்கும் போது நம்ம யாரும் கொடுக்க மாட்டோம். கடைசியில் நெல்லெல்லாம் விற்காம வீணா போகும்.
நம்ம நெல்லெல்லாம் வீணா போகிறதுல அவனுக்கு என்ன லாபம்?
டேய், நெல்லெல்லாம் விற்காம போச்சுன்னா யாருக்குமே விவசாயம் பண்றதுக்கே விருப்பம் இருக்காது. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? விவசாய நிலத்தெல்லாம் விற்கணும்னு யோசிப்பாங்க. அவனோட பிளானே அதுதான். மொத்தமாக நிலத்தை வாங்குறதுக்காக தான் இந்த ஐடியா பண்ணியிருக்கான். ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எப்பவுமே கொடுப்போம்ல, அவங்க கிட்டே வாங்க சொல்லி உங்க ஐயா பேசி முடிச்சிட்டாரு.
ஓ அப்படியாமா, இதுல இப்படி ஒரு விஷயம் இருக்கா? இது தெரியாம மண்டையை போட்டு குழப்பிட்டே இருந்தேன். ஆனா காவியம்மா பரவாயில்ல, ஐயா கூட இருந்து இருந்து உங்களுக்கு கொஞ்சம் மூளை வேலை செய்யுது.
அடே உன்ன
<laughs> இருங்கம்மா, இந்த கத்தியை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
எப்படி மாமா எல்லா விவரத்தையும் கரெக்டாக சொன்னா?
ம், காவியானா கொக்கா, ஏன் பொண்டாட்டியாச்சே.
ஏன் மாமா, இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்காக நம்ம நிறைய விஷயம் பண்றோம். நமக்கு அப்புறம் இங்க யார் பண்ணுவா?
அதுக்கெல்லாம் ஆல்ரெடி ஆள் பிறந்தாச்சு.
நீங்க யார் சொல்றீங்க? ஆதியவா? ஆனா ஆதி இந்த ஊர் பக்கம் வரவே மாட்டான்.
அத நான் இப்ப சொல்ல மாட்டேன், போக போக தெரியும்.
எப்பப்பா கதையில எத்தனை சஸ்பென்ஸ் தான் வைப்பீங்க, தலை வெடிக்குது.
அச்சச்சோ, என் பொண்டாட்டிக்கு தலை வெடிக்குதா? நான் வேணா மசாஜ் பண்ணி விடவா?
சீ போங்க. என்னாச்சு இவருக்கு? பெர்சியை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாரு போல. ஆனா அவளுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்களே, வேற என்னவா இருக்கும்? ஏங்க ஏங்க
ம், சொல்லு.
என்னாச்சு? பெர்சியை நினைச்சு வருத்தப்படுறீங்களா என்ன? ஆனா அவளுக்கு தான் சரியாயிருச்சே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசாக தலை வலிக்குது அதான்.
நான் வேணா சூடா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அந்த காஃபியை குடிச்சா எனக்கு தலைவலி அதிகமாயிரும், அவ்வளோ கன்றாவியா இருக்கும்.
எப்பப்பா என்ன சோகத்துல இருந்தாலும் என்னை கலாய்க்கிறத மட்டும் நிறுத்த மாட்டாரு. ஏங்க வேணும்னா நான் காஃபி போடல, அத்தையை போட்டு தர சொல்லி எடுத்துட்டு வரேன்.
இல்லை ஸ்வேதா, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம்.
என்னாச்சு உங்களுக்கு? எப்பவுமே சிடு சிடுன்னு விழுந்துட்டே இருப்பீங்க. இப்படி நீங்க சைலண்டா உட்காந்துருக்கிறத என்னால பார்க்க முடியல. ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க.
நீ எதுக்கு இதெல்லாம் விசாரிக்கிற? நீ தான் ரெண்டு மாசத்துல போக போறியே, அப்புறம் என்ன? என் மேல ஏதோ பெருசா அக்கறை இருக்கிற மாதிரி வந்து நடிச்சிட்டு நிக்கிற.
ஏதோ கோவத்துல இருக்கீங்க போல. சரி நான் அப்புறம் வரேன்.
ஏய் நில்லு.
ம் என்ன?
ஏண்டி தலை வலிக்குதுன்னு சொல்றேன், ஒரு தைலம் எடுத்துட்டு வந்து தேய்ச்சி விட்டோம், அப்படிலாம் எதுவும் பண்ணிட மாட்டேன். அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. போன்னு சொன்னதும் அப்படியே ரூமை விட்டு கிளம்பி போயிட வேண்டியது. அட்லீஸ்ட் அக்கறையா கொஞ்சம் பக்கத்துல வந்து என்னாச்சுன்னு பொறுமையா கேக்குறியா? அப்படியே கிளம்பி போயிட வேண்டியது.
ம் ம் அப்படியே கேட்டுட்டா மட்டும் சொல்லி கிழிச்சிருவாரு. சரிங்க இப்போ கேட்குறேன், என்னாச்சு?
ஏன் ஸ்வேதா, நம்ம ஒருத்தங்க மேல உண்மையா அன்பு வச்சிருந்தா அது எந்த நிலைமையிலையும் மாறாதுல.
இப்போ எதுக்கு இந்த டவுட் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே. இப்போ இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
ஏய், ஒன்னு தாண்டி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆமாங்க, ஒருத்தங்க மேலே உண்மையாக அன்பு வச்சிருந்தா அது எந்த சூழ்நிலையிலையும் மாறாது. நீங்க சொல்றது உண்மைதான்.
ஸோ அந்த அன்புக்காக நம்ம எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், அப்படிதானே?
ஏங்க நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு தெரிஞ்சாவாது அதுக்கேற்ற மாதிரி நான் பதில் சொல்லுவேன். நீங்க எதையுமே சொல்லாம இப்படி எனக்கு கேள்வியா கேட்டா நான் என்னன்னு நினைக்கிறது?
இது நம்ம கையை விட்டு போயிருச்சு, இனிமே இது நம்மளோடது இல்லை அப்படின்னு நான் அதை தூக்கி போடும்போது ஏற்படாத வலி அது என்னை தூக்கி போடும்போது மட்டும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, தாங்கிக்கவே முடியல. அது ஏண்டி?
ஹாஸ்பிட்டலில் வச்சு பெர்சிக்கும் இவருக்கும் நடுவில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால தான் இப்படி மனசு போட்டு குழப்பி உளறிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
நான் வேணான்னு நினச்சதுக்கு அப்புறமும் என் மனசுல ஏன் இவ்வளோ பாரமா இருக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியலடி, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு.
நீங்கள் எதை பற்றி பேசுறீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனால் இதுக்கு நான் பதில் சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களான்னு தான் தெரியல.
நீ முதல்ல சொல்லு, அதை ஏத்துக்கலாமா வேணாமாங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
ஏங்க, நீங்கள் அவ மேலே வச்சிருந்த காதல் வேணா ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் அவ மேலே வச்சிருந்த அன்பு அது உண்மைதானே? நம்ம ஒருத்தங்க மேலே உண்மையாக அன்பு வச்சிருக்கும் போது அவங்க நம்மளை தூக்கி போடும்போது மனசு கஷ்டமாக தானே இருக்கும். இப்போ உங்கள் மனநிலை அப்படிதான் இருக்கு. இது ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் இதுவும் சரியாயிரும். ஏங்க ஏங்க என்ன பண்ணுறீங்க?
உன் அளவுக்கு என்ன யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதுன்னு தோணுதுடி.
சரி, அதுக்கு?
ஏன் ஸ்வேதா, நான் இப்போ யாரை பத்தி பேசினேன் எதை பத்தி பேசினேன்னு உனக்கு தெரியும்ல?
ம் தெரியும்.
அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ கோவப்படாம கத்தாம அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க.
இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? உங்கள் மனசில் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் என்ன தோணுதோ அதை என்கிட்ட சொல்கிறீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் என் மேலே நம்பிக்கையாக இருக்கீங்க? நீங்கள் என்ன பேசினாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறனால தான் நீங்கள் இவ்வளோ தைரியமாக என்கிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு நான் கோவப்பட்டா அது நல்லா இருக்காது. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே உண்மையாக அன்பு வச்சுருந்துருக்கீங்க. அதனால் உங்களுக்கு சடனாக அப்படி பேசும்போது கஷ்டமாக இருக்க தான் செய்யும். ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் இதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். ஏன் வினோத், உங்களால் அதை ஏற்றுக்க முடியலையா?
தெரியல ஸ்வேதா.
என்னதான் வினோத் என்னை இப்போ காதலிச்சாலும் பெர்சி விஷயத்துலேருந்து அவர் இன்னும் முழுசாக வெளியே வரல. இதுக்கு என்னதான் முடிவுன்னு தெரியலையே. வினோத்தை எப்படி மொத்தமாக மாற்றுறது?
என்னாச்சு இவளுக்கு? ஏய் இப்படி வெக்கப்பட்டு நிக்கிற? ஏய் ஒன்னு தாண்டி.
அது உங்களை ஃபர்ஸ்ட் டைம் ஷர்ட் இல்லாமல்.
ஏய் ஆமால, வெளியே போடி.
முடியாது.
ஏய் இப்ப வெளியே போகல நான் எங்க அம்மாவை கூப்பிட்டுருவேன்.
ஆஹா, கூப்பிட்டுக்கோங்க.
ஏய் மகா வெளியே போடி.
எப்பப்பா ஓவரா நடிக்காதீங்கன்னு. உங்களுக்கு வெக்கம் வருது, இதை நாங்கள் நம்பணும்.
ஏன் பசங்களாம் வெக்கப்பட மாட்டோமா என்ன? வெளியே போ மகா, ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கும் தான் ஒரு மாதிரி இருக்கு.
ஏய், உன் இழுவையே சரியில்லை, ஒழுங்கா வெளியே போ. ஆமா, உன்னை யாரு வீட்டுக்கெல்லாம் வர சொன்னது? வெளியே எங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்க.
அத்தை மாமாவை தானே, ஆல்ரெடி நான் பார்த்துட்டு தான் வரேன். அவங்க தான் என்ன உள்ள அனுப்புனாங்க.
என்னது அம்மா அப்பாவா? அதுவும் ஒன்று தனியா?
சேச்சே, அது எப்படிங்க, தனியாலாம் அனுப்பல, கூடவே ஆர்த்தியும் வந்தா. நான் தான் தண்ணி வேணும்னு கேட்டேனா அப்படியே கிச்சனுக்கு போயிட்டா.
ஓ சரி, நீ எதுக்கு வீட்டுக்கெல்லாம்?
ஃபீவர்னா முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? நான் காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் மெசேஜ் பார்த்தேன். அங்கேருந்து கிளம்பி நேராக இங்கே வரேன்.
ஏய், மார்னிங் எந்திக்கும் போது லேசா மேல் சூடா இருந்துச்சு, அதனால தான் அம்மா காலேஜ் போக வேணாம்னு சொல்லிட்டாங்க. எதுக்காக நீ இவ்வளோ தூரம் வரணுமா? உங்க வீட்டில் தேடினா என்ன பண்ணுவ மகா?
என் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ காலேஜில் இருப்பேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் கிளம்பி வீட்டுக்கு போயிடுவேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு மனசு கேட்காம பார்க்க வந்தேன். சரி வாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஏய், ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக மேல் சுடுது அவ்வளோதான்.
இல்லை இல்லை, நானும் நம்ப மாட்டேன், நீங்கள் என் கூட வாங்க.
ஏய் லூசு, நம்பலைன்னா நீயே நெத்தியில கை வச்சு பாரு.
இல்லை இல்லை வேணாம், நான் இங்கேருந்து கிளம்புறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல? ஓகே, நான் வரேன்.
அடிங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டு மனுஷனை உசுப்பேத்தி விட்டுட்டு கிளம்புவ பார்க்குற ஈரடி.
அந்திச் சூரியனும் குன்றில் சாயும் மேகம் வந்து கச்சையாக காமன் பொங்கும் மோகப்பூவில் முத்த கும்மாளம் தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு.
யுவன், உடம்பு சூடெல்லாம் இல்லை, விடுங்க.
அப்போ சூடா இல்லதான், ஆனா இப்போ சூடாயிருச்சு.
சோ விடுங்க.
என்ன மேடம், எப்பவும் ஏதாவது வேணும்னு ஆசைப்படுவீங்க, இப்போ என்னடானா விட சொல்றீங்க?
அதெல்லாம் சும்மா உங்களை கடுப்பேத்த. இப்போ உங்க வீட்டில் இருக்கோம், ஆர்த்தி வந்துட போறா, விடுங்க யுவன். அண்ணே, யுவன் யுவன் விடுங்க, ஆர்த்தி வந்துட்டா.
ஏண்டி தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா?
அட என்னண்ணே, விவரம் தெரியாத பையனா இருக்க. தண்ணி எடுத்துட்டு வர கேப்ல நீங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பீங்களேன்னு நினைச்சு லேட்டா வந்தேன். நீ என்னடானா இப்படி கோச்சுக்கிற? உனக்கு விவரமே பத்தல. யாருக்கு? உங்க அண்ணனுக்கு.
ஏய் லூசு,
சரி ஆர்த்தி, நான் கிளம்புறேன். என்னக்கா வந்ததும் சீக்கிரமா கிளம்புறேங்கிறீங்க, கொஞ்ச நேரம் இருங்க. இல்ல இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு மெசேஜ் போட்டதும் மனசு கேட்கல, அதான் வந்தேன். இப்போ கிளம்புறேன். ம் ஓகேக்கா. உதடெல்லாம் காஞ்சு போயிருக்கு, தண்ணி மட்டும் குடுன்னு சொல்லி கேட்டீங்க, இப்போ குடிக்காம கையிலேயே வச்சிருக்கீங்க. ம் அதான் உங்க அண்ணன் ஈரமாக்கிட்டாரே, இதுக்கப்புறம் எதுக்கு இந்த தண்ணிலாம்?
ஏய் சும்மா இருடி, போறதுக்குள்ள மாட்டி விட்டுட்டு போயிடாத.
<laughs> அவ்வளோ பயம் இல்லை, வரும்போது அப்படிதான் இருந்துச்சு, இப்போ நான் ஓகே தான். சரி இந்தா, நான் கிளம்புறேன். பாய் யுவன், நம்ம நாளைக்கு காலேஜில் பார்க்கலாம்.
தாலி பெண்ணே சேலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளிமுத்தேவா ஆதிரராவிலுரம்பிலியா.
ஏய்
என்ன மச்சான்
இப்ப எதுக்கு இப்படி பார்த்துட்டே இருக்க? உன்னை யார் என் மடியில படுக்க சொன்னது?
தலை வலிக்குதேன்னு உங்க மடியில படுத்திருக்கேன். ஏன் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா என்ன?
ஆமா, கஷ்டமா தான் இருக்கு. ஏந்திக்கிறியா?
முடியாது. என்ன பண்ணுவீங்க?
பெர்சி, கடுப்பை கிளப்பாத. நீ டேப்லெட் போட்டல, எந்திரிச்சு போய் படு.
நீங்க எதுக்கு இப்படி கடுப்பா பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல்ல நான் வினோத் கூட தனியாக பேசினது உங்களுக்கு பிடிக்கல, அப்படிதானே? அங்கே நான் என்ன பேசினேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்லை. நீ எந்திரி, நான் ரூமுக்கு போறேன்.
ம் பாரா, அப்படிலாம் உங்களை விட்டுற முடியாது.
நீ என்னதான் பெருசி உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? ஒரு பக்கம் என்னடானா அவன்கிட்ட கூப்பிட்டு தனியா பேசிட்டு இருக்க. அவனும் ஒரு மாதிரி உடஞ்சுதான் போனான். என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. ஏன் மடியில இப்படி படுத்துட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
ம் அப்புறம்?
இல்லடி, நீ எந்த முடிவெடுத்தாலும் ஓகே தான். நீ ஹாப்பியா இருந்தா எனக்கு அதுவே போதும். ஒரு வேளை அவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்குற முடிவுல இருக்காங்க. அப்படி ஆனதுக்கப்புறம் நீயும் வினோத்தும்
நானும் வினோத்தும்
இல்ல, டிவோர்ஸ்க்கு அப்புறம் அடுத்து என்னன்னு அவங்க யோசிப்பாங்கல்ல. மேபி உனக்கும் வினோத்தை ரொம்ப பிடிக்கும். ஸோ நீயும்
எதுக்கு இப்போ மென்னு முழுங்கி பேசிட்டு இருக்கீங்க? எதுவாக இருந்தாலும் பளிச்சுன்னு கேட்டுருங்க.
அதாண்டி நீயும் அவனும் திரும்பவும்.
ஏன் மச்சான், ஒருவேளை நான் அப்படி பண்ணுவேன்னு உங்களுக்கு தோணுதா?
இல்லை பெர்சி, நீ இது வரைக்கும் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கல. ஒருவேளை நீ அவனை ஆசைப்படுறேன்னா அது கிடைச்சிச்சுன்னா நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பல்ல.
ஓ அப்படி. நாங்கள் என்ன பேசிட்டு வந்தனே தெரியாம நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது உளறிட்டு இருக்காதீங்கன்னு. நாங்கள் என்ன பேசிட்டு வந்தேன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து எந்திக்கணுமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க.
நான் வெளியே நிற்கிறேன். என்னாச்சு பெர்சி? என்கிட்ட என்ன பேசணும்?
மச்சான் இப்போதான் ரூமுக்குள்ளே வராரு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தே நீங்கள் தான் நின்றுட்டு இருந்திருக்கீங்க. என் தலையை கோதி விட்டது நீங்கள் தானே?
அது வந்து
நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க வினோத். நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோம் தான். இப்போ பிரிஞ்சிருக்கிறது கூட உங்களால் ஏற்றுக்க முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இதுதாங்க ரியாலிட்டி. நீங்கள் ஸ்வேதாவை மனசார ஏற்றுக்கிறதா தானே இருந்தீங்க. திடீர்னு என்ன?
இல்லை பெர்சி, நான் மனசுல தப்பான எண்ணத்துலலாம் அப்படி பண்ணலை. ஏதோ உன் மேலே வச்சிருந்த அன்புனால நான் என்னையே மறந்துட்டேன். உன்னை இந்த நிலைமையில பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நீ தப்பா நினச்சிக்காத.
நான் எப்பவும் உங்ககிட்ட சொல்கிறது தான், என்னை விட அதிகமாக உங்களை வேற யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. எனக்கு உங்கள் மனசு புரியுது. நீங்கள் என் மேலே எந்த அளவுக்கு உயிராக இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். அதே அன்பில் தான் இப்படி நீங்கள் என்கிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் தப்பு வினோத். இப்போ உங்கள் மனசில் நீங்கள் ஸ்வேதாவை ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்கள் என்னை பார்க்கும் போதெல்லாம் தடுமாறுனீங்கன்னா அது நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையுமே பாதிக்கும்.
சாரி பெர்சி, நான் வேணும்னே பண்ணல.
எனக்கு தெரியும் வினோத், நான் உங்களை தப்பு சொல்லலை. ஆதி மச்சான் என் மேலே உயிரியை வச்சிருக்காரு, அது எனக்கு நல்லா தெரியும். உங்கள் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் நெருங்க விடாமல் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை கண்டிப்பாக பார்த்துருப்பாரு. ஆனால் நீங்கங்கிறனால தான் அமைதியாக இருக்காரு. அதுக்கு காரணம் கூட நீங்கள் அவரோட ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லை, என் மனசில் இன்னும் ஏதோ ஒரு ஓரத்தில் நீங்கள் இருக்கீங்கங்கிறது அவருக்கும் தெரியும். எல்லாத்தையும் மறந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி ஸ்வேதாவை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இப்போ நானும் என் மச்சானை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கே என் மச்சானை பற்றி நல்லா தெரியும். என்கிட்ட யாராவது அனாவசியமாக நெருங்குனா அடித்து பல்லகையெல்லாம் கழட்டி கையில் கொடுத்துருவாரு. ஆனால் நீங்கங்கிறனால இப்போ அமைதியாக வெளியே போயிருக்காரு. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்க்குறது தான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அது மட்டும் இல்லை, உங்கள் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் இதுதான் நல்லது. அதனால் நீங்கள் என்கிட்ட இருந்து விலகியே இருங்க.
சாரி பெர்சி, ஏதோ எமோஷ்னல்ல.
எனக்கு தெரியும், நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்திருந்தாலும் நானும் இப்படி தான் நடந்துட்டு இருந்திருப்பேன். அதனால் உங்களை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நீங்கள் சாரிலாம் கேட்க வேணாம். ஆனால் இனிமே கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. ம், இப்போ சொல்லுங்கள், நான் இங்கேருந்து எஞ்சிரவா?
முடிஞ்சா எந்திரிச்சு பாருடி பார்க்கலாம்.
சாய்ந்தாடும் சங்கில் துளிப்பட்டாலும் முத்தாகிடும் முத்துண்டே. படை கொண்டு நடக்கும் மன்மத சிலை.